ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayalaan படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி ஒரு செம்மையான ரெக்கார்டு வச்சிருக்கு. எஸ்கே அண்ணாவோட ஃபேன்ஸ் எல்லாம் இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் செமையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. Ayalaan படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆனதும் வேற லெவல் ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதே போல ட்ரைலர் வந்த உடனே செம்ம ரெக்கார்டு வச்சுட்டாங்க. இது வரைக்கும் யூடியூப்ல Ayalaan படத்தோட ட்ரைலர் ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ட்ரைலர் ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் 3 மில்லியன் வியூஸ் வந்திருக்கு. எஸ்கே அண்ணாவோட கேரியர்ல இது ஒரு பெஸ்ட் ரெக்கார்டா இருக்கும் அப்படின்னு இந்த ரெக்கார்டை வேற லெவல் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எஸ்கே அண்ணாவோட ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் இந்த ரெக்கார்டு மட்டும் பத்தாது, படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதுமா செம்மையான ரெக்கார்டு வைக்கணும், படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை வேற லெவலா வைக்கணும், இந்த படத்தோட கலெக்ஷன் மத்த படத்தோட கலெக்ஷனை விட 2024ல ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங்கா இருக்கணும் அப்படின்னு எஸ்கே அண்ணாவோட ஃபேன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிருக்காங்க. சோ அதனாலே இப்பையில இருந்து ப்ரமோஷன் அண்ட் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமே படத்தோட ரிலீஸ் டேட் வரைக்கும் எஸ்கே அண்ணாவோட ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் வேற லெவலா இருக்க போகுது. ஒவ்வொரு ஏரியாலையும் செம்மையான கட் அவுட் பேனர் அப்படின்னு செம்மையான செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை விட ரிலீஸ் டேட் அதுவுமா அங்க நடக்கிற செலிப்ரேஷன் மாசா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ டிக்கெட்டை வாங்குறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Ayalaan படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி செம்ம ரெக்கார்டு வச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி எஸ்கே அண்ணா பத்தி ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம எஸ்கே ஆர்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவாங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிவாங்க. Thank you friends.